வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை தண்டையார்பேட்டை அரசு துணை சுகாதார செவிலியர்கள் பயிற்சி பள்ளியில் பயின்ற மாணவிகள் தங்களுக்கு பணி வழங்க கோரி செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய பவித்ரா, கஸ்தூரிபாய், ரம்யா ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: பெருநகர சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தொற்றுநோய் மருத்துவமனையில் ஏஎன்எம் பயிற்சி பள்ளியில் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டில் நூற்று இருபது மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். அதில் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அரசு பயிற்சி பள்ளியில் படித்து தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கு அரசாணை வெளியிடப்பட்டது. இதுபோன்று பதினோரு அரசு ப பயிற்சி பள்ளியில் பயின்ற ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு நபர்களுக்கு முதல்வர் அவர்கள் பணி நியமன ஆணையை இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கினார். இதில் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டில் பயின்ற அரசு துணை சுகாதார செவிலியர் பயிற்சி பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்ற நூற்று இருபது செவிலிய மாணவர்கள் இடம்பெறவில்லை. இதனால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளோம். நாற்பது வயது ஆன போதிலும் இந்த பணியினை நம்பி நாங்கள் இருக்கின்றோம். இது பற்றி துறையின் அமைச்சரிடம் கேட்டபொழுது இங்கு பயின்றவர்களுக்கு நிச்சயமாக பணி வழங்கப்படும் என்று கூறினார். ஆனால் இதுவரை பணி வழங்கப்படவில்லை. எனவே தமிழக முதல்வரும் அமைச்சரும் எங்களுக்கு விடியல் தர வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
நாற்பது பேருன்ற போது எங்களோட சூப்பர் சீனியர்ஸ் நாற்பது பேருக்கு வேலை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் படித்த சீனியர்ஸ், நாங்கள் ஜூனியர்ஸ், எங்களுக்கு அப்புறம் படித்த ஜூ ஜூனியர்ஸ், இந்த நூற்றி இருபது பேர் இருந்திருந்தோம். இது வரைக்குமே நாங்கள் கவர்மெண்ட் தான் நம்பி இருந்தோம். இப்போ நாங்கள் டிபிஹெச்சை நாடி கேட்கும் போது நீங்கள் கவர்மெண்ட் இல்லை, கார்பரேஷனும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி கவர்மெண்ட் இல்லைன்னா நாங்கள் ஃபீஸ் பே பண்ணி தானே படிச்சிருக்கணும். எங்களுக்கு எந்த ஃபீஸும் அவங்க வாங்கலை, படிப்புக்கான ஃபீஸை வாங்கலை. நாங்கள் வெறும் ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும்தான் கட்டி அங்கே பே பண்ணி நாங்கள் படித்தோம். ரெண்டு வருஷம் தங்கி ரெசிடென்ஷியல், அதாவது தங்கி படிக்கிறது. ப்ரைவேட்டுன்றது தங்காமல் படிக்கிறது. சில காலேஜ் தங்கி படிப்பாங்க. அப்படி படிக்கும் போது முழு நம்பிக்கையோட அரசு வேலை கிடைக்கும் தான் நாங்கள் போனோம். இங்கே இருக்கவங்க யாருமே ரொம்ப அஃபோர்டபுள் ஃபேமிலி இல்லை, எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸு. இதை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் இருக்குது. நிறைய கைவிடப்பட்ட மனைவிஸ், அதாவது ஹஸ்பண்ட்ஸ் இல்லாத குடும்பங்களும் இருக்குது. இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் நிறைய இழந்து இதை படித்தோம். படித்து முழு நம்பிக்கையாக இருக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள் ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று பேட்சஸ் இங்கே இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முடிச்சதுக்கு அப்புறமா எம்ஆர்பிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் விடும் போது எந்த ஒரு கட் ஆஃப் மார்க்கும் வெயிட்டேஜும் சொல்லலை. அவங்க சொன்னது மீனி மினிமமாக இருக்கும்னு தான் சொன்னாங்க. அப்போது நாங்கள் படிச்சது, நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நான் படித்த டென்த்து வந்து பழைய டென்த்து, ரொம்ப டஃப்பான டென்த்து. இப்போ படிக்கிற பசங்களோட டென்த்து வந்து சமச்சீர் கல்வி. அவங்க ஐநூறுக்கு நானூறு மார்க், நானூற்றம்பது மார்க் எடுத்தாங்க. எங்களால் ஒரு மார்க் எடுக்க முடியல. இப்போ தேவையானது செவிலியர் பயிற்சிக்கான கல்வி. அதுக்கு படித்த கல்விக்கு மார்க் எடுக்காம பழைய டென்த்து மார்க்கெல்லாம் வச்சு எடுக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எம்ஆர்பின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் எடுத்த எம்ஆர்பியில எங்களை செலக்ட் பண்ணாம அங்கன்வாடிக்கு கொடுத்துட்டாங்க. சரி, அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்க, இது வந்து உத்தரவு, கோர்ட் உத்தரவுப்படி கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிறதாவது எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா நாங்க அரசு ஏஎன்எம் கல்வியில பன்னெண்டாவதா இருந்துட்டு இருந்தோம். பன்னெண்டாவது இருந்த எங்க கல்வி எங்க எங்க கல்வி நிலையத்தை டிபிஹெச் நீக்கிடுச்சு. அது ஏன் நீக்கினாங்கன்றது எங்களுக்கு தெரியல. நான் போய் கேட்டதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு காரணங்கள் கேட்கும்போது அங்கே சரியா எங்களுக்கு பதில் வரல. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு எங்களை வேலை எடுக்காம திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அது தப்பு தானே? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு எம்ஆர்பின்னும் போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு பதில் சொல்லாம அவங்கள நியமனம் பண்ணாம திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா அப்ப ஏழு வருஷம் படிச்ச பசங்கள்லாம் வரும்போது எப்படி எங்களால் அவங்க காம்பரேட் பண்ண முடியும்? அப்ப ஏழு வருஷம் பசங்களும் அதுல அப்ளை பண்ணும்போது எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் வரும்போது இவங்களை எப்படி தட்டி கழிக்கலாம் அப்படின்னு அவங்க வச்சது தான் அந்த கட் ஆஃப் மார்க்கு. எழுபது சதவிகிதம் எழுபத்தி ஏழு சதவிகிதம் எப்படி சார் எங்களால் முடியும்? எந்த கல்வியும் படிக்க முடியாம அப்படி நான் நானூறு மார்க் நானூற்றம்பது மார்க் எடுத்தால் தான் ஏழுக்குள்ள போக முடியும்.
ஏன் பிஎஸ்சி நர்சிங் நாங்கள் ப படிச்சிருப்போமே எல்லாத்துலேயுமே.
அப்போ நாங்கள் டாக்டர் படிச்சிருக்கலாமே, டாக்டர் படிச்சிருக்கலாம், பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம். நாங்கள் ஏன் இருக்கிறதுலே அடிமட்டமான ஏஎன்எம், அதாவது அடிமட்டம்னா தப்பான சொல்லலை, இந்த கல்விக்கு தரத்துல பார்க்கும்போது ஏஎன்எம்ன்றது கடைசி வாய்ப்பு. நாங்கள் ஏன் அதை படித்தோம்? எங்களோட கல்வி தகுதி அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அந்த கல்வி தகுதிக்கு இவ்வளோ மார்க் கேட்டு நாங்கள் எங்கே போகிறது? திருப்பி அங்கன்வாடி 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 இன்றைக்கு அங்கன்வாடி பின்னாடி நாங்களாம் இருக்கிறோம். இப்படி ஒரு கவர்மெண்ட் காலேஜ் பின்னாடி கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் கீழே இயங்குற கவர்மெண்ட்ல நூத்தி இருபது பேர் இருக்கிறோம். இந்த நூத்தி இருபது பேர்ல பாதி பேர் எடுத்துட்டாங்க. மீதி அறுபது நூறு பேர் நாங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன வழி? இதை நம்பி இருக்கு. இப்போ எனக்கு ஏஜ் முப்பத்தொன்பது ஆகுது. இப்போ நான் இந்த வாய்ப்பை விட்டேன்னா எனக்கு இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, இவங்களுக்கு வயசு இந்த வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த வாட்டி எங்களுக்கு எம்ஆர்பி அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்ளை பண்ணவங்களுக்கு பாதி பேர் எடுத்துருக்கு. அவங்களுக்கு எல்லாம் வயசு இருபது சார், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசு. அவங்க இன்னும் அடுத்த வருஷம் கூட அப்ளை பண்ண முடியும். நாங்கள் எப்படி எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்த முடியும்? எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கு, எனக்கு எந்த துணையும் கிடையாது. இவங்களுக்கு அந்த மாதிரி தான். நாங்கள் நாங்களாம் எங்கே போகிறது? எங்கே போனாலும் பதில் இல்லை சார். நாங்கள் ஒன்றும் இல்லை. சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணிய சார் கேட்டுக்கிறோம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களை வணங்கி கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த மாநகராட்சி கீழே இயங்குற இந்த சிடிஹெச் கால்ரா தொற்று நோய் மருத்துவமனை கீழே இயங்குற இந்த க கல்லூரியை கொஞ்சம் தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணி மீதி இருக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்குமாறு கேட்டு.
கன்சிடர் பண்ணி எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் உங்களை.
உடன் பயிற்சி முடித்த மாணவர்கள் இருந்தனர்.